சென்டிமெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு இடம், ஒரு களம் என்றால் அது திரை உலகம்தான், சினிமா உலகம், சின்ன திரை உலகம். இங்குதான் சென்டிமெண்ட் அதிகமாக கொண்டாடப்படுகிறது, கையாளப்படுகிறது. அப்படி சென்டிமெண்ட்களை பற்றி தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன்கிழமை, அதுவும் இரண்டாம் தேதி இரண்டாம் தேதியாக இருந்துவிட்டால் சகல காரியமும் கைகூடும் என்று நம்மில் சிலர் நம்பிக்கையோடு சென்டிமெண்டாக சொல்வதுண்டு. ஆனால் தமிழ் சினிமாவில் பொறுத்தவரையில் சென்டிமெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. தமிழ் சினிமா கம்பெனிகளில் பார்த்தீர்கள், தமிழ் சினிமா அப்புறம் தெலுங்கு சினிமா என்று இந்த சினிமா கம்பெனிகளில் பார்த்தீர்கள் என்றால் திருப்பதி வெங்கடாஜலபதி படம் முக்கியமாக இருக்கும். பக்கத்தில் கையில் இருந்து பொற்காசுகளை பொழியும் லட்சுமி லட்சுமி படம் இருக்கும். அதோடு அம்மன் படங்களும் இருக்கும். இது எல்லாமே அந்த கம்பெனியில் உள்ள சென்டிமெண்ட்கள். இப்படி ஒவ்வொரு சினிமா கம்பெனியிலும் சில சென்டிமெண்ட்கள் உண்டு. அதே போல ஒவ்வொரு படத்திற்கும் நம்முடைய மக்கள் சினிமாக்காரர்கள் இன்று வரையும் எட்டு எழுத்து வருவது போல தலைப்பு வைக்க மாட்டார்கள். எட்டு எழுத்தில் தலைப்பு வைக்க மாட்டார்கள். உதாரணமாக இச்சு, இக்கு, பு போன்ற எழுத்துக்களை பலி கொடுத்து விடுவார்கள். அது வந்தால் சென்டிமெண்டாக அந்த அந்த படத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தி விடும் என்பதால் அந்த இச்சு, இப்பு, இக்கு போன்ற எழுத்துக்களை நீக்கிவிட்டு, அதாவது உதாரணமாக ஒரு படத்தை எடுத்துக்கொள்வோம். தமிழ்ச்செல்வன், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் நடித்த தமிழ்ச்செல்வன். அது தமிழ்ச்செல்வன் என்று பார்த்தால் ஏழு எழுத்தில் வரும். இச்சு தமிழ்ச்செல்வன் என்று வாசித்தால், இச்சு போட்டால் எட்டு எழுத்து வரும். எனவே அந்த எழுத்துக்கு நடுவில் உள்ள இச்சை நீக்கிவிட்டுதான் தமிழ்ச்செல்வன் என்று அதற்கு பெயர் வைக்கப்பட்டது. இப்படி திரைப்படங்களில் மட்டுமல்ல, திரைப்படங்களை தயாரிக்கின்ற கம்பெனிகளிலும் சில சென்டிமெண்ட்கள் உண்டு. தேவர் பிலிம்ஸின் படத்தின் முதல் தொடக்கமே வெற்றி வெற்றி என்கின்ற வார்த்தையோடு தான் தொடங்கும். அது புரட்சித் தலைவர் என்ப M G R சொல்வது போலும், அல்லது அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் சொல்வது போலும், அது கால மாற்றத்துக்கேற்ப அந்த வெற்றி வெற்றி என்கின்ற வார்த்தையோடு தான் தேவர் பிலிம்ஸின் முதல் படப்பிடிப்பு தொடங்கும், பூஜை அன்று தொடங்கும். அதே போல ஏவிஎம்மின் படப்பிடிப்பு பெரும்பாலும் ஏவிஎம் ஸ்டூடியோவில் உள்ள மூன்றாவது தளத்தில் தான் தொடங்கும்.
அதே போல ரஜினியின் அண்ணாமலை படத்திற்கு பிறகு எம்ஜி ரஜினியுடைய முதல் படத்தின் முதல் காட்சி பிள்ளையார் ஏவிஎம் உள்ள பிள்ளையார் சிலை முன்பு, பிள்ளையார் கோயிலில் முன்பு ரஜினி தேங்காய் உடைப்பது போல தான் அந்த ஒரு காட்சி எடுக்கப்படும். அந்த காட்சி படத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் அது சேர்த்து கொள்ளப்படும். இது ஒரு சென்டிமெண்ட். அது ரஜினியுடைய படங்களுக்கு பல வருடங்கள் தொடரப்பட்டது. அது பிறகு அது வேறு வேறு வகையில் மாற்றப்பட்டது. அது ஆனாலும் கூட அந்த அது போன்ற ஒரு காட்சி உண்டு அவருடைய படங்களில். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் படத்தில் மேட்டுப்பாளையத்தில் எடுத்த ஏதேனும் ஒரு ஷாட் இருக்கும். அது இடம்பெற்றால்தான் அவருக்கு நிறைவு. அதே போல பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி அவர் பூஜை போடும் சமயத்தில் மின்சாரம் க துண்டிக்கப்பட்டால், மின்சாரம் லைட் ஆஃப் ஆகிவிட்டால் அதை அவர் சென்டிமெண்டாக அதிர்ஷ்டமான விஷயமாக எடுத்துக்கொள்வார். அதாவது ஒரு பூஜையின் போது விளக்கணை விளக்குகள் திடீரென்று அணைத்துவிட்டு மின்சாரம் தடைப்பட்டால் எல்லோருமே ஒரு ஒரு அபசகுணமாக அபசகுணமாக நினைக்கும் போது பாலாஜி மட்டும் அது அதிர்ஷ்டமான விஷயம் என்று எடுத்துக்கொள்வார். அதே போல இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் தன்னுடைய படத்தின் ஒரு காட்சியை வீனஸ் ஸ்டூடியோவில் எடுத்திருப்பார். எப்படியாவது அந்த காட்சி தன்னுடைய படத்தில் சேர்த்திருப்பார். அதே போல மதர்லேண்ட் பிக்சர்ஸ் அவருடைய படங்களில் மோகன், மைக் மோகன் ஏதேனும் ஒரு காட்சியில் இருப்பார். ஒரு அவருடைய மோகன் நடிக்காத படத்திலும் கூட ஏதேனும் ஒரு காட்சியில் மோகன் மைக் பிடித்து பாடுவது போல, மைக்கில் தோன்றுவது போல ஒரு காட்சியை அந்த படத்தில் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் வைப்பார்கள். அது வத்தா அப்படி மோகன் தங்களுடைய படங்களில் ஏதேனும் ஒரு காட்சியில் தோன்றினால் தங்களுக்கு சென்டிமெண்டாக அந்த படம் வெற்றி பெறும் என்று அந்த நிறுவனம் நினைத்தது. இப்படி ஒரு ஒவ்வொரு நிறுவனமும் இப்படி சென்டிமெண்டாக உண்டு. இந்த சென்டிமெண்டில் அவர் தவறாமல் இதை கடைபிடித்தவர்கள் உண்டு. அதே போல பாலாஜியும் படத்தின் ஒவ்வொரு படத்திலும் கதாநாயகியின் பெயர் ராஜா, ராதா என்று வரும். இது அவருடைய படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள். உதாரணமாக விதி படத்தை எடுத்துக்கொண்டீர்கள், மைக் மோகனுடைய பெயர் ராஜா, பூர்ணிமா பா பாக்கியராஜுடைய பெயர் ராதா என்று இருக்கும். கதாபாத்திரத்தின் பழைய பெயர்கள் ராஜா, ராதா என்று வர வேண்டும் என்று பார்த்துக் கொள்வார். இதுதான் இப்படி சினிமாவில் அநேக சென்டிமெண்ட் உண்டு. இதையெல்லாம் கடந்துதான் நாம் படங்களை காண்கின்றோம். அந்த நல்ல கதை, முக்கியமாக நல்ல கதை இருந்தால், நல்ல திரைக்கதை இருந்தால் வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட இது போன்ற சின்ன சின்ன சென்டிமெண்ட்கள் சினிமாவை சூழ்ந்திருக்கின்றன. இதை தவிர்க்க முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆனாலும் அதை சகித்து கொண்டு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.